ஃப்ரெண்ட்ஸ், பீட்டாவை செப்பரேட் பண்ணி பார்த்துருப்பீங்க, வார்ம்ஸை செப்பரேட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, சூப்பர் வார்ம்ஸை செப்பரேட் பண்ணி வச்சாதான் அது pupae stage ஆகும். மீல் வார்ம்ஸ் மாதிரி சூப்பர் வார்ம்ஸ் அந்த காலனிக்குள்ளேயே pupae stage வராது. ஸோ நம்ம பீட்டா செப்பரேட் பண்ணுற மாதிரி இதுங்களையும் செப்பரேட் பண்ணணும். அப்படி செப்பரேட் பண்ணுற கண்டெய்னரில் ஏர் ஹோல்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஏர் சர்க்குலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக தான் நான் இந்த கண்டெய்னரில் கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணி ஹோல்ஸ் போட்டுட்ருக்கிறேன்.
நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா அது இப்படி.
இந்த மாதிரி தானே நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க இப்போது. என்னம்மா ஒரு வாமை போய் செப்பரேட் பண்ணுறதுக்கு இவ்வளோ டெக்கரேஷன் தேவையான்னு நினைப்பீங்க. பிடிச்ச வேலையை பிடிச்ச மாதிரி பண்ணால் தானே நமக்குமே திருப்தியாக இருக்கும். அதுக்காக தான் ஃபைனலாக நம்ம இவ்வளோ கண்டெய்னர்ஸில் ஏர் ஹோல்ஸ் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம சூப்பர் வார்ம்ஸை செப்பரேட் பண்ணுற வேலையை பார்க்கணும். சூப்பர் வார்ம்ஸ் செப்பரேட் பண்ணணும்னா அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Super worms maximum four to five centimetres வளர்ந்துருக்கணும். அப்போ தான் அது ஃபுல்லி மெச்சூர்டான ஒரு வார்ம்ஸாக எடுக்க முடியும். எல்லா வார்ம்ஸும் ஆக்டிவாக அங்கங்கே சுற்றிட்டு இருக்கும்போது சில வார்ம்ஸ் மட்டும் இந்த மாதிரி சி ஷேப்பில் சுருண்டு போய் ஃபீடும் எடுக்காமல் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட வார்ம்ஸை தான் நம்ம செப்பரேட் பண்ணணும். அவங்க தான் அடுத்து pupae ஸ்டேஜுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அறிகுறி தான் இது. ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு இந்த வார்ம்ஸாக பார்த்து செலக்ட் பண்ணி கண்டெய்னரில் செப்பரேட் பண்ணிடலாம். நம்ம வார்ம்ஸ் வந்து இது வரைக்கும் கையில் தொடலை. இந்த வார்ம்ஸ் கையில் தொட பயமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்குவீசர் மாதிரி ஏதாவது வச்சு கூட எடுத்துக்கலாம். பட் வார்ம்ஸ் வந்து டேமேஜ் ஆகாத அளவில் பக்குவமாக பார்த்து செப்பரேட் பண்ணணும். ஏன்னா டேமேஜ் ஆகிட்டாங்கன்னா pupae stage வரமாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதில் இருந்த அந்த கொஞ்சம் ஆக்டிவ் கம்மியாக இருந்த எல்லா வார்ம்ஸையுமே செப்பரேட் பண்ணிட்டோம். இந்த சூப்பர் வார்ம்ஸ் இனி எப்படி pupae ஆகுறாங்க, எப்படி பீட்டில் ஆகுறாங்க, எவ்வளோ நாளில் இந்த மாற்றங்கள் எல்லாம் வரும் அண்ட் இந்த வார்ம்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். ஏன் இந்த வார்ம்ஸை இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம வீடியோ போட்டுட்ருக்குறோன்னா, நமக்கு வேண்டான்னு தோணக்கூடிய இந்த விஷயம் இன்னொருத்தருக்கு தொழில் வாய்ப்பாக கூட அமைய வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் மேலும் இது மாதிரி நல்ல நல்ல டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். நாளைக்கு இன்னும் ஒரு சூப்பரான டிப்ஸோடு வரேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.